எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இனி வருகின்ற காலங்களில் மேஷ ராசிக்கு கிரக நிலை மாற்றத்தால் என்னென்ன விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது, எந்தெந்த விஷயங்களை நீங்கள் ஜாக்கிரதையாக செயல்படணும்னு தெரியணுமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேஷ ராசிக்காரர்கள் தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபட்டு வருவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் உண்டாகுன்னே சொல்லலாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு மேஷ ராசிக்கு இனி வருகின்ற காலங்களில் எப்படி அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதங்க. கிரக நிலை பார்த்தீங்கன்னா ராசியில சுக்கிரனும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியனும் புதனும் இருக்குது. தைரிய ஸ்தானத்துல குருவும் சுகஸ்தானத்துல சந்திரனும் அமைஞ்சிருக்காரு. செவ்வாய் பஞ்சமஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல சனி பகவானும் ராகு என வலம் வர இருக்கிறாங்க. கிரக மாற்றங்களாக பார்த்தீங்கன்னா 2/6/25 அன்று புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறி இருக்காரு. 8/6/25 அன்று செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுறாரு. 14/6/25 பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுகிறாராம். 22/6/25 அன்று பார்த்தீங்கன்னா புதன் பகவானுமே தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாற இருக்கிறாருங்க. 29/6/25 அன்று சுக்ர பகவான் பார்த்தீங்கன்னா ராசியில இருந்து தனவாக்க குடும்பஸ்தானத்துக்கு மாற இருக்கிறாரு. உங்களுக்கு இதனால ஏற்படக்கூடிய பலன்கள் என்னென்னு தெரியுமானமாங்க. எந்த காரியத்தை நீங்க எப்படி செய்து முடிக்கணும்னு மனதுக்குள்ள போடும் திட்டங்கள் ரகசியமாக வைத்து காரியம் சாதிக்க திறமை பெற்ற மேஷ ராசினர்களே, இந்த மாதம் பணவரத்து அதிகமாகி பொருளாதாரம் ஓங்கக்கூடிய நிலை உண்டாக போகுது. முயற்சிகள் சாதகமான பலனை தருங்க. சுதந்திர எண்ணம் உங்களுக்குள்ள உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்களை கூட மன நிறைவு ஏற்படுதுங்க. தொழில் வியாபாரத்துல ஈடுபடுவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தங்களுடைய வியாபாரம் தொடர்பாக பயணம் செல்ல நேரிடலாங்க. போட்டிகள் விலக போகுதுங்க. வாடிக்கையாளர்கள் கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாம அனுசரித்து செல்வது இந்த காலத்துல உங்களுக்கு நன்மை தருங்க. உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் உண்டாக போகுதுங்க. பணவரத்து திருப்தி தரக்கூடியதாக இருக்குது. மேலிடம் உங்களிடம் நல்ல அணுகுமுறையை நீட்டிக்குங்க. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுங்க. வீட்டுல நீங்க சுப காரியங்கள் நடக்க போகுது. உடல் ஆரோக்கியம் பெறக்கூடுதுங்க. வார்த்தைகளை நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய காரணமாக இருக்குது. மற்றவர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்பட்டால் இது தடுக்க உதவுங்க. வாழ்க்கை துணையினுடைய நலனை அக்கறை காண்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பணவரத்து அதிகமாகி பொருளாதார நிலை உங்களுக்கு அதிகமாக இருக்க போது முயற்சிகளை உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுதுங்க.
சின்ன விஷயங்களை கூட கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டிய காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. நீண்ட நாட்களாக நீங்கள் செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிக்க போறீங்க. மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கை கூட போகுதுங்க. அரசியல் துறையினருக்கு பார்த்தீங்கன்னா வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கள் போகுதுங்க. நண்பர்களிடையே நீங்கள் சுமூக உறவு இருக்க விட்டு கொடுத்து போவது ரொம்பவே நல்லது. வாழ்வில் முன்னேற நீங்கள் அக்கறை காட்டுவீங்க. உங்களுக்கான மன துணிவு அதிகரிக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குதுங்க. பணவரத்தை எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்க போகுதுங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சக மாணவர்களுடைய கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்களை கூறாமல் அனுசரித்து செல்வது சுகமான நிலையை ஏற்படுத்த உங்களுக்கு உதவியாக இருக்கும். கல்வியில நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரி சூழ்நிலை அமைய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வீண் அலைச்சலுமே டென்ஷனும் ஏற்பட்டு நீங்க போகுதுங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு விஷயத்துல கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளால் உங்களுக்கு திடீர் செலவு உண்டாக கூடுங்க. பரணி நட்சத்திரக்காரருக்கு இந்த மாதத்துல இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகுதுன்னா யாரையுமே எதிர்த்து கொள்ளாம அனுசரித்து செல்வது நன்மை தருங்க. வீண் மனக்கவலைன்னு காரிய தாமதம் உண்டாகலாங்க. பணவரத்து அதிகரிக்க கொடுங்க. வாக்கு நன்மை ஏற்பட கொடுங்க. உங்க பேச்சுக்கு பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் செவி சாய்க்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. புதிய நண்பர்கள் கிடைக்க போறாங்க. தொலைதூரத்தில் இருந்து நல்ல தகவல் உங்களுக்கு வரப்போகுதுங்க. கார்த்திகை 1ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காணப்படுங்க. லாபமும் கை கூட போகுது. பழைய பாக்கிகளை வசூல் செய்வீங்க. வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்குவ சாதகமான பலன் தருங்க. புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நண்பர்கள் தொடர்பான உறவுல நல்ல மேம்பாடு அடைய போகுதுங்க. உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திறமையாக எதையுமே செய்து முடிக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. இதனால மேலதிகாரியுடைய பாராட்டுகள் நீங்க பெறுவீங்க. இந்த பரிகாரமாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்க முருகனுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய எதிர்ப்புகள் விலகிடுங்க. எல்லா நலங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்ட கிழமையாக பார்த்தீங்கன்னா திங்கள், புதன், வெள்ளி அமைஞ்சிருக்குது. சந்திராஷ்டம தினங்களாக 10, 11 அமைஞ்சிருக்குதுங்க. அன்றைய தினத்தில் சற்று எச்சரிக்கையாக இருங்க. அதிர்ஷ்ட தினங்களாக பார்த்தீங்கன்னா 21, 22 அமைய போகுது. இந்த மாதத்துல கிரக நிலை மாற்றம் உங்களுக்கு சாதகமாக தாங்க அமைஞ்சிருக்கு. ஜூன் மாதத்துல ஆரம்பமே மேஷ ராசிகளுக்கு சில கஷ்டங்கள் கொண்டு வருங்க. ஆனா உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலும் வேகத்தாலும் நீங்க சமாளித்து முடிப்பீங்க. நண்பர்கள் உதவியால தடைப்பட்ட வேலைகள் நடக்க போகுது. இந்த நேரத்துல நீங்க வேலை வியாபாரத்துல முன்னேற்றம் பெறுவீங்க. கடினமாக உழைக்க வேண்டிய காலமாகவும் அமைஞ்சிருக்கு. மாதத்துல இரண்டாவது வாரத்துல பார்த்தீங்கன்னா நிலைமை கொஞ்சம் மாறக்கூடுங்க. அதிர்ஷ்டம் உங்க பக்கம் வீச போகுது. நினைத்த காரியங்கள் சரியான நேரத்துல நடக்க போகுதுங்க.
வியாபாரம் செய்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல நேரமாக அமைஞ்சிருக்கு. சந்தையில் சிக்கிய பணம் கிடைக்க போகுதுங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாய்ப்பு கிடைக்க போகுது. வேலை செய்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கூடுதல் வருமானம் வரப்போகுதுங்க. ஐடி துறையில் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நேரமாக இந்த காலம் அமைஞ்சிருக்கு. மாதத்தில் நடுவில் தாங்க உறவுகள் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. சகோதரர்களுடன் சண்டை வராமல் பார்த்துக்கொள்வது நல்லதுங்க. குடும்ப விஷயத்தில் நீங்கள் தந்தையின் ஆதரவு கிடைக்காம போகலாம். இது நீண்ட நாள் நீடிக்குது. மூன்றாவது வாரத்தில் தந்தையுடனான மனஸ்தாபம் சரியாக போகுதுங்க. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க போது, உடல் ஆரோக்கியமும் நன்றாக இருக்க போகுது. மேஷ ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா மனதில் உள்ளதை நீங்கள் தாங்க உடைத்த தேங்காய் போல பளிச்சுன்னு சொல்லக்கூடிய தயங்காதவங்களும் நீங்கள் தாங்க. சிறப்பு பலன்கள் உத்தியோகத்தர்களுக்கு சக ஊழியர்களுடன் எந்த பாகுபாடு இல்லாமல் இருப்பது, தேவையற்ற பகையை ஒழித்திடுங்க. ஏற்ற தாழ்வினை பார்க்காம அவர்களுடன் நீங்கள் சுகமாக பழகி வருவதன் மூலம் பிரச்சனைகளை இருந்து தப்பித்து கொள்ள போகிறீங்க. வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா மளிகை கடை வியாபாரத்தில் ஈடுபடுவங்களுக்கு லாபமும் அதிகமாக கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, குடும்ப தலைவிகள் கணவன் மனைவி இணைந்து செயல்பட்டு குடும்ப நலனுக்காக பாடுபடுவீங்க. இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு பண பற்றாக்குறை ஏற்படலாம். அதனால் சிக்கன நடவடிக்கையை எடுப்பீங்க. கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா தங்கள் நினைத்த கதாபாத்திரமும் கிடைக்க போகுது. தங்கள் திறமையை அதிகரிக்க ஒரு சிலர் கூட்டு பற்றையில் ஈடுபடுவீங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசு தேர்வு மாணவர்கள் படிப்பில் கவனத்துடன் படித்து எழுதி பார்ப்பதில் மிகவும் நல்லதுங்க. நேரத்தை வீணடிக்காமல் வெளியே சுற்றி தெரியாமலும் படிப்பது தேர்வு சமயத்தில் மிகவும் உனக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. பரிகாரமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்ம பெருமாளை புதன்கிழமை என்று தரிசிப்பது நல்ல விதமான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா காசு பணம் நன்றாக வரணும்னு நினச்சின்னா ஜாதகத்தில் தனஸ்தானமும் தனகாரகன் குரு பகவான் நன்றாக இருக்கணுமாங்க. உங்களுக்கு தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா தற்போது சுக்கிர பகவான் ராசியில் அமர்ந்து மாதத்தை ஆரம்பிப்பதால் மாதம் முழுவதுமே நல்ல பணவரவு உங்களுக்கு அதிகரிக்க போகுதுங்க. பொருளாதார ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. சுக்கிர பகவான் ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. ஐந்தாம் இடமான சூரியன் முதல் 15 நாட்களுக்கு ராசியின் தனஸ்தானத்தில் இருப்பதால் நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. குடும்பத்தை நடத்துவதற்கும் தொழிலை நடத்துவதற்கும் பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்தும் உங்களுக்கு விலகி பண வசதிகள் ஏராளமாக கிடைக்க போகுது. 12ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா விரய சனி ஏழரை சனி தொடங்கி இருக்குதுங்க. உங்களுக்கு சனி பகவான் விரயமாக இருப்பதால இந்த மாதத்துல வேலை மாற்றம் உண்டாக போகுது. வேலை மாறுகுதுன்னு பயப்படாதீங்க. நல்ல வேலை நல்ல முன்னேற்றம் உண்டாக போகுதுங்க. வரும் மாற்றங்கள் எல்லாமே வளர்ச்சியையும் முன்னேற்றத்தை தான் கொடுக்க போகுதுங்க உங்களுக்கு.
புதிய தொழிலை ஆரம்பித்து முன்னேறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.